WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
WEB NEWS வாயிலாக நான் உங்களை பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் வந்து வெளியே வரதில்லை. நான் வந்து தீட்சை வாங்கினவன். ஒரு நாள் திருவண்ணாமலை இருந்தேன். ஷீல்டில் ஒரு 30 வருஷம் நான் இருந்தேன். நான் வந்து ரொம்ப வெளியே உலகத்துலாம் வெளியே வர மாட்டேன். வெளியே ஏன்னா நம்ம வந்து ஏன்னா அது தேவைப்படலை. அதனால் நீங்கள் வந்து நம்ம கோயிலுக்கு வாங்க. எங்கள் கோயிலில் அம்பத்தூர் ராக்கி தியேட்டர் பக்கத்தில் சாய்பாபா கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாபா கொண்டு வந்து பூஜை பண்ணால் நீ கண்டிப்பாக பண்ணலாம். வீட்டுக்கு கொண்டு வந்து பாபா கொண்டு வந்து பூஜை பண்ணலாம். எந்த வித இதுவும் கிடையாது, கட்டணமே எதுவும் கிடையாது. ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஐயர் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து பாபா கொண்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக பாபா உங்கள் வீட்டில் இருப்பார். ரொம்ப சிறப்பான பூஜைகள் நடக்கும். சத்யநாராயண பூஜை, ஆரத்தி, துணி பூஜை, பாபாவுக்கு உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்க, வந்து வந்து இது விஷயத்தை கேட்டுங்க. நான் என்னுடைய நம்பர் தர ஞாபகம் வச்சுங்க. இது 7010505524, 7010505524. இந்த நம்பரை ஞாபகம் வச்சுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த தேவை இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட வந்து அணுகுங்க. கண்டிப்பாக மொத்தம் பாபா வந்து உங்களுக்கு எல்லாமே பண்ணுவார். ஜெய் சாய்ராம். பாபா பரிபூர்ண ஆசீர்வாதம் எல்லாரும் கிடைக்கட்டும். ரொம்ப சந்தோஷம். ஜெய் சாய்ராம்.
எல்லாருக்கும் வணக்கம். அம்பத்தூர்ல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பாபா கோயில். எல்லாரோட குறைகளையும் தீர்க்கிற ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பாபா கோயில். எங்க இருந்தாலும் மக்கள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு இங்க கூடிடுவாங்க. எல்லாரும் சிறப்பா இருக்கிறதுக்கு இந்த பாபாவை பிரார்த்தனை பண்ணா அது கண்டிப்பா நிறைவேறும்.
நம்ம அம்பத்தூர் சாய்பாபா கோவில் 2011லேருந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கோம். நினச்ச காரியம் எல்லாம் நல்லபடியாக எல்லாருக்கும் நடக்குது. நம்ம அம்பத்தூர்லேருந்து வரவங்களோட வெளியிலேருந்து வரவங்க தான் இந்த கோவிலுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. பாபாவுடைய சக்தி வந்து இங்கே வரவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வரவங்களுக்கு எல்லாருக்குமே நினச்சது எல்லாமே நடக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல். அவங்க வேண்டுதல் முடிச்ச உடனே நல்லபடியாக ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச சக்திக்கு மாலை, பூ, பழம், அவங்களால முடிஞ்ச ஸ்வீட்ஸ், பிஸ்கெட், நைவேத்தியம், அன்னதானம், இந்த மாதிரி கோவிலில் நிறைய பண்ணுறாங்க. பாபாவுடைய சக்தி இங்கே வந்தால் தான் தெரியும். வரவங்களுக்கு வந்து பாபாவுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம். இந்த பாபாவை வந்து வந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அவருடைய சக்தி. பாபா ஆரத்திலேருந்து நைட்டு 10 மணி ஆரத்தி முடிஞ்சு பாபா வந்து தூங்க வைக்கிறதுலேருந்து பாபாவுடைய சக்தி வந்து எல்லாருக்குமே இந்த நைட் ஆரத்தி வந்து பார்க்கணும். இந்த நைட் ஆரத்தி வந்து பார்க்கும்போது ஒரு பயங்கர பவர்ஃபுல் இருக்கும். பாபாவுடைய நேத்திரம் வந்து அவருடைய அந்த கண்ணை பார்க்கணும். அந்த கண்ணை பார்க்கறதுல தான் வந்து விசேஷமே. கமலாபுரம் பாபாவுடைய நேத்திரம், அதாவது கண் பார்வை, அவருடைய கண் பார்வையை வந்து பவர்ஃபுல். அந்த தேர்ஸ்டே அன்னைக்கு, வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில 4:30 மணியிலிருந்து நைட்டு 11 மணி வரைக்கும், ஆரத்தி முடிகிற வரைக்கும் இந்த கண் தரிசனம், அந்த அந்த நேத்திரத்தை பார்க்கறது வந்து பவர்ஃபுல். எல்லாருடைய வேண்டுதலும் இங்க வந்து நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. இது வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது, வந்து இங்க அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த பல்லாக்கு ஊர்வலம் வந்து கரெக்டாக அந்த 7 மணிக்கு நம்ம சாய்ராம் தலைவர் செல்வகுமார் சாய்ராம் தலைமையில நல்லா சாயோடைய இதுல நல்ல பிரம்மாண்டமா ஒரு ஆரத்தி பாடலோட பாபா இங்க ஆரவாரமா பல்லாக்கு கிளம்பும். இந்த பல்லாக்கை பார்க்கறதுக்குன்னே கோடி கண் வேண்டும். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த ஆரத்தி பார்க்க போறோம். இந்த ஆரத்தி முடிஞ்சோடனே பாபா வந்து வெளியில கிளம்புவார். வெளியில கிளம்பி எல்லாருடைய ஆசீர்வாதத்துக்கு எல்லாரும், அதாவது எல்லாம் வந்து இங்கதானே ஆசீர்வாதம் பண்ணுவார்ல, பாபா வெளியிலயும் வருவார். தேர்ஸ்டே ஒரு நாள் மட்டும்தான் 7 மணிக்கு கிளம்பி 9:30 மணிக்கு பாபா வெளியில வருவார். வந்து எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணுவார். வெளியில இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே பாபா வந்து பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த கோவில்ல வந்து நினைச்சது எல்லாமே நல்லபடியா நடக்குது. நடக்கிறதுனால தான் இங்க அன்னதானம் இந்த கோவிலுக்கு பிரம்மாண்டம், உணவே பிரம்மம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தேர்ஸ்டே காலையில ஆரம்பிச்ச அன்னதானம் நைட்டு 10 மணி வரைக்கும் பிரம்மாண்டமான அன்னதானம். வேற எந்த கோயில்லையும் இந்த மாதிரி அன்னதானம் பார்க்கவே முடியாது, பார்க்க முடியாது. நம்ம கோவில்ல ஒண்டி தான் பார்க்க முடியும். அது நம்ம சாய்ராம் அவருடைய மனசு எப்படியோ, சாய்ராமுடைய லக்ஷ்மி சாய்ராம் அவங்க சாய் இவங்க 3 பேரும் இந்த கோவில்ல பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோவில் இன்னும் சீரும் சிறப்புமா நல்லபடியா மேலும் மேலும் நல்லா வளரணும். பக்கத்துல இருக்கிற இடம்லாம் வாங்கணும், அன்னதான கூடம் கட்டணும். இந்த கோவில் நல்லா இன்னும் சுபிக்ஷமா வரணும்.
பாபா வந்து ஷிரடியில் இருக்கும்போது ஆல்டர்னேட் டேஸ், ஒரு நாள் டு ஒரு நாள் மாறுறார். ஒரு துவாரகாமையிலேருந்து சாவடி போறார். இந்த சாவடி போற ஒரு பெரிய ஃபங்க்ஷன் தான் அங்கே வந்து ஷிரடியில அந்த வேலைக்காமடி. அதே மாதிரி நம்ம கோயிலே பெரிய ஃபங்க்ஷன் பண்றோம். இதுல என்ன விஷயம்னா, இந்த படம் பார்த்தீங்கன்னா ஷிரடியிலேருந்து கொடுக்கப்பட்ட படம். இது ஒரு நாள் தான் நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் தான் கொண்டு வர இந்த படத்தை. சித்திரம் வந்து ஷிரடியில் ஒரு காப்பி. இது இந்த பாபா இருக்கும்போது எழுதப்பட்ட ஒரே ஒரு படம். பாபா வந்து அந்த அந்த ஊர்ல துணி துவைக்கிற கல்லை போய் உட்காராராம். அந்த கல்லை உட்காரும் போது அந்த ஊர் மக்கள் வந்து பாபாவுக்கு அந்த கல்லை கொடுத்துறாங்க. இன்னைக்கு நீங்க ஷிரடியில போனா அந்த கல்லை நீங்க பார்க்கலாம், துவாரகமாயில வச்சிருப்பாங்க. ஸோ பாபா அந்த கல்லை உட்கார போது வரையப்பட்ட ஒரு படம். ரொம்ப ஆத்மார்த்தமான ரொம்ப உயிரோட்டமான ஒரு ஓவியம். பாபா உட்காந்து அந்த படத்தை வரைஞ்சவங்க. இது போட்டோ அடிக்கல, அந்த மாதிரி ஒரு சித்திரம் வந்து அதோட காப்பி இது. ரெண்டாவது, இந்த பால்கில என்ன விஷயம்னா, நம்மளாம் பகவான் தேடி வரோம். இந்த பால்கில பார்த்தீங்கன்னா பகவான் பக்த தேடி போறார், பகவானே பக்த தேடி போறார். அப்போ நம்ம என்ன கேட்டால் தலை ஆட்டு போயிட்டே இருக்கார், எல்லாமே ரைட் ரைட் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஸோ ஷிரடியில பாபா இருக்கும்போது அந்த துவாரகாமாயில எழுந்து போறான். ஒரு சோப்பு கப்பனி நீ பார்த்தீங்கன்னா மியூசியம்ல இருக்காது. அந்த கப்பனி எடுத்து பட்டில போடுவாங்களா, அவர்கிட்ட போடுவாங்களா. அவர் போட்டுட்டு பொறுமையா தாத்தியா கோடியா பாட்டில் பாபா கிட்ட பொறுமையா கையை தூக்கி தூக்குவாரா, பாபா கிட்ட தூக்குவாரா. கையில வந்து அந்த சட்கா எடுத்துக்கிட்டு கொஞ்ச தூரம் போய் அந்த துணியில போய் நெருப்பை வந்து கம்மி பண்ணுவாராம். அந்த ரெண்டு காலை வச்சு கம்மி பண்ணுவாராம். ஏன் அதை கம்மி பண்றாருன்னா, ஏன்னா பாபா வந்து திருப்பி மறுநாள் தான் வரப்போறார். அதனால அந்த நெருப்பு ரொம்ப எரியக்கூடாது சொல்லி கம்கோர கம்கோர சொல்லி அந்த நெருப்பு குறைக்கிறார். நெருப்பை குறைச்சிட்டு நேரா அங்கிருந்து இதுக்கு போறார். அந்த சாவடிக்கு போறதுக்கு முன்னால் லெஃப்ட்ல ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு, நீங்க என்ன பார்க்கலாம். அந்த பழைய காலத்து செந்தூரமா இருக்கும் அந்த ஆஞ்சநேயர் கோயில். அந்த ஆஞ்சநேயர் கோயில பாபா என்ன பண்றாரு, அந்த ஆஞ்சநேயரை பார்த்து இடி பேசுறாரு. அப்ப பாபாவுடைய முகம் வந்து செந்தூரமா மாறுதான். அந்த ஆஞ்சநேயர் பாபா பேசும்போது முகமே செந்தூரமா மாறுதான். சமீட்சை பண்ணி பேசிட்டு திருப்பி பாபா சாவடியில போறாரு. சாவடியில போகும்போது ஆரத்தி பண்றாங்க. ஆரத்தி பண்ணி முடிச்ச அப்புறம் எல்லாம் கிளம்புறாங்க. இப்ப பாபா சொன்ன ஒரே வார்த்தை, தாத்தியா கோட்டை படம் இருக்கிற பாபா சொல்றா, தாத்தியா எல்லாம் போயிட்டாங்க, நீயும் போறேங்கிற. அவர் கம்முனுக்கு அப்ப சொல்றாரு, சரி நீ போ, அப்பப்போ என்னை பார்த்துட்டு போ. சத்குரு, ஒரு உயர்ந்த நிலையில இருக்க சத்குரு எங்க போய் நிக்கிறார்? லாஸ்ட்ல அன்புக்கு தான் நிக்கிறார். எல்லாம் போயிட்டாங்க, உங்க எல்லாருக்கும் அம்மா அப்பா மாமா மச்சி சொந்த பந்தம் எல்லாமே இருக்கு, ஆனா எனக்கு அல்லாவை தவிர யாருமே இல்லை. நான் எதுக்கு ஏங்குறேன்? அந்த அன்புக்கு தான் ஏங்குறேன் பாபா. எனக்கு தொடர் பட்சம் வேணாம், மாலை வேணாம், மரியாதை வேணாம், லட்டு வேணாம், ஸ்வீட் எனக்கு எதுவுமே வேணாம். அன்புக்கு எல்லாம் வந்துட்டு போயிடுறாங்க, ஆனா எனக்கு அல்லாவை தவிர யாருமே இல்லைன்றார். சோ எதுக்கு கேக்குறாரு? சத்குரு, உயர்ந்த நிலையில இருக்க சத்குரு லாஸ்ட் அந்த அன்பு தான் நிக்கிறாரு. ஆனா நம்மளா கொடுக்குறோமான்றதா பெரிய கேள்வி. ஏதோ ஒரு விளக்கம் வர பாபா பாக்குறோம், ஒரு பிரசன்ட் பண்றோம், ரைட் போயிடும், முடிஞ்சு போச்சு. ஆனா பாபா சொல்றாரு, நீ யாருமே இல்லைன்றாங்க. ஒரு சதா சர்வகாலம் சாயி சாயி சாயின்னு கூப்பிட்டு இருந்தா என்னை தேடி நீ வராது, உன்னை தேடி நான் வரேன்றார். பக்தி எப்படி இருக்கணும்? அந்த மாதிரி பகவானை வர வைக்கிற பக்தி இருக்கணும். அப்ப பகவான் என்ன பண்ணுவார்? நம்ம கிட்ட வந்து நிற்பார். அதான் பெரிய பக்தி. அந்த பக்திக்கு நம்ம வந்து கட்டுப்பட்டு பகவானை நம்ம சதா சாய் சாயின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா பகவான் நமக்கு நிற்பாரு. இந்த ஆரத்தி ஆரம்பிக்கும் போது பாபா வந்து சாவடி போறாரு. இந்த அருமையான பல்லக்கு, இந்த பார்த்து நிறைய மக்கள். இந்த மணி இப்ப 7 மணிக்கு கிளம்புற பாபா 10 மணி தான் வர்றாரு. சும்மா ஒரு சின்ன ஒரு இது, ஒரு இந்த ரவுண்டு தான் போறாரு. அதுக்கே மக்கள் அங்கங்க நின்று நின்று பாபா இது பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டே போவாங்க. 10, 10:30 தான் வர்றாரு. அது மாதிரி இங்க ஆரத்தி இருக்கு. அதனால உங்களால எப்ப முடியுமோ அதை கலந்துங்க.
ஹலோ, வணக்கம் சாய்ராம். என் பேர் சாய் தேவதர்ஷினி. நான் இந்த கோவிலுக்கு வந்து நான் பிறந்ததுலேருந்து வரேன். இந்த கோவிலில் நிறையவே, கொஞ்சம் இல்லை, நிறையவே நிறைய மிராக்கல்ஸ்லாம் நடக்கும். இங்கே நிறையவும் பூஜை பண்ணுறாங்க. இங்கே வேலை பார்க்குற பண்டிட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஷீரடியிலேருந்தே வர வச்ச பண்டிட், ரெண்டு பண்டிட்டுமே. இங்கே வந்து 4 கால ஆரத்தி நடக்குது. காலையில் ஆரத்தி வந்து பாபாவை எழுப்புற ஆரத்தி, மத்தியான ஆரத்தி வந்து பாபாவுக்கு சாப்பாடு ஊட்டுற ஆரத்தி, சாயந்தரம் ஆரத்தி வந்து பாபாவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு ஆரத்தி, நைட் ஆரத்திக்கு வந்து தூங்க வைக்கிற ஆரத்தி. 4 வேளையுமே வந்து பாபாவுக்கு வந்து இங்கே பூஜை நடக்குது. அதுவும் இல்லாத இந்த கோவிலில் வந்து நிறைய பூஜை நடக்குது. துணி பூஜை, சத்யநாராயண பூஜை, ஊஞ்சல் பாபா பூஜை அப்படின்ட்டு நிறையவே பூஜை இருக்குது இந்த கோவிலில்.
அதுவும் இல்லாத நிறைய பேருக்கு நிறைய மிராக்கள் நடக்குது. நம்ம சாய்ராம் வந்து பார்த்து அவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ணுறாங்க சாய்ராமை பார்க்க. ஸோ எப்படி சொல்கிறது, உண்மையாகவே நம்ம மனசு வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணி நம்ம பாபா கிட்ட வேண்டணும்னா நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும். அது நான் வந்து என் லைஃப்பில் வந்து அது ரொம்ப வந்து அதை அனுபவிச்சிருக்கேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவள் பேர் தேன்மொழி. அவள் வந்து ஸ்கூலுக்கே வந்து போகவே மாட்டா. ஆக்சுவலி 12th ஸ்டாண்டர்டில் சிபிஎஸ்சி ஸ்கூல், அவள் ஸ்கூலுக்கே வந்து போக மாட்டா. டெய்லி கோயிலுக்கு வந்துடுவா. ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு பேக் எடுத்துக்கிட்டு டேரெக்டாக கோயிலுக்கு தான் வந்துடுவா. கோயிலே தான் இருப்பாள். அவள் எப்படின்னே தெரியாது, புக்கில் இருக்கிறது என்னன்னு கூட அவளுக்கு தெரியாது. ஆனால் அவள் 12th வந்து 600க்கு 548 மார்க் எடுத்தா. அது எப்படின்னே தெரியல. அது அவ்வளோ பெரிய மிராக்கள் எல்லாமே. அவள் எது கேட்டாலுமே, நான் கூட அப்படி இருக்க மாட்டேன், ஆனால் அவள் எது கேட்டாலுமே வந்து ஒரே வார்த்தை தான் சொல்லுவாள், எது வந்தாலும் சாயப்பா பார்த்துப்பார். அந்த ஒரு நம்பிக்கை கோசம் தான் வந்து எல்லாமே. இங்கே போட்டுருக்கோம் பாருங்க, ஷர்தா ஷபுரி, பொறுமை, நம்பிக்கை. அதை நம்ம எப்பவுமே நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சோன்னா பாபா நம்ம கூட எப்பவுமே இருப்பாரு. நம்மளுக்கு எல்லா சூழ்நிலையிலுமே இருப்பாரு. நீங்க எல்லாருமே இங்க வந்து பார்த்தாதான் தெரியும் இங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்னென்ன பூஜை நடக்குது. நிஜமா சொல்லணும்னா எனக்கு ஈவினிங் ஆரத்தி, எனக்கு என்ன வச்சு சொல்லணும்னா எனக்கு ஈவினிங் ஆரத்தி ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஈவினிங் ஆரத்தியில் கொஞ்சம் லைன்ஸ் வரும். எனக்கு ஈவினிங் ஆரத்தி ரொம்ப பிடிக்கும். பட் இங்கே எல்லாருக்குமே பிடிச்சது வந்து நைட் ஆரத்தி. நைட் ஆரத்தி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேர்ஸ்டே டைம்ல அப்படியே பாபா கண் அப்படியே பேசுகிற போலயே இருக்கும். அந்த ஊஞ்சல் பாபா எடுத்து கீழே வச்சு சூப்பராக பண்ணுவாங்க. இங்கே இருக்கிற ஐயருங்களும் சரி அவ்வளோ நல்லா பூஜை பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்குமே முழு காரணம் வந்து சாய்ராம் தான், மூர்த்தி பாபா ஐயா தான் வந்து. ஏன்னா காலையிலேருந்து அவ்வளோ அன்னதானம் பண்ணுறாங்க, அவ்வளவும் செய்கிறாங்க. அது எந்த கோயிலுமே நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. இது இன்னும் நல்லா தொடரணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
ஸோ என்னோட நேம் மோனிகா. நான் இங்கே கள்ளிக்குப்பத்துலேருந்து வரேன். நான் ஒரு பாஸ்ட் 4 இயர்ஸாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். ஆக்சுவலி எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 1.5 வருஷம் கழிச்சு தான் இந்த கோவிலுக்கு வர ஆரம்பித்தேன். என்னோட மேரிட்டல் லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மெஸ்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்கிட்ட இங்கே இருக்க ஒரு கோவில் பற்றி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் போங்க உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் நான் கோவிலுக்கு வர ஆரம்பித்தேன். ஆக்சுவலி நடக்கவே நடக்காதுன்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கு, எனக்கும் தெரியும். அதை நான் ட்ரை பண்ணா கூட எனக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். பட் நான் அதை ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு அதோட சேஞ்சஸ் நீங்க ரொம்ப வைப்ரண்டா ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். ஆக்சுவலி வந்துட்டு வைப்ஸ் சேஞ்ச் ஆனாலே நிறைய விஷயங்கள் நடக்கும்ன்றது வந்துட்டு ஒரு பெரிய நம்பிக்கை. இங்க வர வர நீங்க அதை ஃபீல் பண்ணுவீங்க. அது மாதிரி எனக்கு நடந்திருக்கு. ரைட் ஃப்ரம் என்னோட கெரியரா இருக்கட்டும், என்னோட பர்சனல் லைஃபா இருக்கட்டும், உங்களுக்கு யாரோ ஒருத்தர் உங்களை டிரைவ் பண்ணி கொண்டு போற மாதிரி இருக்கும். நிறைய நேரத்துல நீங்க ரொம்ப நெகட்டிவா ஃபீல் பண்ணுவீங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மீறி மீறி ஏதோ ஒண்ணு ஒரு ஃபோர்ஸ் உங்களை டிரைவ் பண்ற மாதிரி தோணும். அப்ப நீங்க ஆக்சுவலி நீங்க இங்க வரும்போது அதை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு தெரியும் இது வந்துட்டு நமக்கு நடக்கிறது, இது இப்படிதான் கொண்டு போக போறாங்க, இது உங்களோட கண்ட்ரோல்லே இருக்காது அந்த விஷயம் actually. But I actually promise அது உங்களுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு எண்டிங்கை கொடுக்கும்.
இன்னைக்கு என்னோட கெரியரா இருக்கட்டும், என்னோட பர்சனல் லைஃபா இருக்கட்டும், இல்லை அப்பார்ட் ஃப்ரம் that என்னோட எந்த விதமான க்ரோத்தா இருக்கட்டும், அது எல்லாமே எனக்கு இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நான் நிறைய நேரத்துல அது பாசிட்டிவா போற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். அண்ட் இங்க இருக்கிறவங்க கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம், இதை தொடக்கூடாது அதை தொடக்கூடாது அப்படிலாம் இருக்கவே இருக்காது. உங்களுக்கு ஒரு ஃபீல் அட் ஹோம் மாதிரி இருக்கும். ஸோ இங்க வரவங்க நிறைய பேருக்கு வந்து அந்த வைப் ஃபீல் ஆகுற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணிருக்கோம். அண்ட் நிறைய வந்துட்டு பூஜை எல்லாம் கண்டக்ட் பண்றது உண்டு. அதுல வந்துட்டு எல்லாருமே எல்லாருமே கலந்துக்குவாங்க. அதுல வந்துட்டு நீங்க இருக்கக்கூடாது நாங்க இருக்கக்கூடாது அப்படிலாம் இருக்காது. ஸோ உங்களுக்கு அதுவே ஒரு நிறைய வைப்ஸ் வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணும். இயர்லி ஒன்ஸ் அது நிறைய வாட்டி அது என்ன பூஜை, ஒரு ராம் நவமி கண்டக்ட் பண்ணுவாங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்க யார் இதை பாக்குறவங்க கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் ராம் நவமியில வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலி அது நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரும். எனக்கு அதெல்லாம் நடந்திருக்கு. நான் இது என்னோட ஃபிஃப்த் இயர், நான் ஃபிஃப்த் இயர் இங்க வந்துட்டு இருக்கேன். ஸோ நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைச்சிருக்கு. நீங்க வந்து கண்டிப்பா இங்க இருந்து பாபா பார்த்து பிளெஸிங்ஸ் வந்துட்டு வாங்கிட்டு போங்க.
பாபா இருந்த காலத்துல சொன்ன ஒரே ஒரு விஷயம்ன்றது 1918 சொன்ன வார்த்தை என்ன சொல்றாருன்னா, அந்த ஷிரடி விட்டு நான் போயிடுறேன், இந்த மக்கள் எல்லாமே என்னை துன்புறுத்துறாங்க, ஒரு ஒரு மக்களும் ஒரு ஒரு தேவைக்கு தான் என்கிட்ட வராங்க, ஆனா என்கிட்ட அந்த அன்பே இல்லை, உங்க எல்லாருக்கும் அம்மா அப்பா மாமா பட்சம் சொந்த பந்தம் எல்லாமே இருக்கு, ஆனா எனக்கு யாருமே இல்லை அல்லாவை தவிர, நான் எதுக்கு எங்கிறேன், உங்க அன்புக்கு தான் ஏங்குறேன்றார். பாபா சொன்ன வார்த்தையே அதான். அந்த நான் உங்க அன்புக்கு தான் ஏங்குறேன், ஆனா என் அன்பை யாருமே தரமாட்டீங்க, எல்லாமே ஒரு ஒரு தேவையோட வச்சுட்டு போயிடுறீங்க, எனக்கு எதுவுமே தேவையில்லை, எந்த மாலை வேணாம் மாதிரி உனக்கு அன்பு தான் நிக்க சத்குரு உயர்ந்த சத்குரு, சத்குருக்கு மேல வார்த்தையே இல்லைன்ற அந்த சத்குரு எங்க போயிருக்கிற லாஸ்ட்ல அந்த அன்பு தான் ஏங்குற. அந்த அன்பு நம்ம கொடுக்குற மாட்டோம் தெரியல. பாபா ஒரு தூய அன்பை கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கே பாபா பகவான் வந்து நம்ம கூட வந்துருவார். பாபா குழந்தை மாதிரி அழகா நம்ம கூடயே வந்து நம்ம டிராவல் பண்ணுவார். அதனால பாபா கிட்ட நீங்க எதுவுமே கொடுக்குற அந்த அன்பை மட்டும் கொடுங்க, நீங்க நினைச்சது எல்லாமே பாபா கண்டிப்பா நடத்தி கொடுப்பாரு. சாய்ராம்.
இப்போ பொதுவா நிறைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை பாபாவோட சிலையை வாங்குவாங்க. வாங்கி வீட்டுல இருந்து வச்சுட்டு சில பேர் விளக்கேத்துவாங்க, சில பேர் விளக்கேத்தாம பாத்துக்கலாம்னு விட்டுருவாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்? விளக்கு ஏத்தனா என்ன நடக்கும், ஏத்தலாம் என்ன நடக்கும்?
பாபா எதுவுமே கேட்கல சாய்ராம். உங்களை விளக்கேற்றலாம் சரி விளக்கேற்றலாம் சரி, அவர் எதுவுமே கேட்கல. அவர் ஒரே ஒரு விஷயம் தான் கான்செப்டே, உணவே பிரம்மம் அன்னமே பிரம்மாஸ்மி. ஒரு ஏழைகளுக்கு சாப்பாடா என் கொடு போதும், அந்த இடத்துல முடிச்சு விடுறாரு எல்லாத்தையுமே. நீங்க விளக்கு ஏத்தி எனக்கு சோடா 16 வகை பூஜை வேணாம், எனக்கு நெய் விளக்கு வேணாம், எனக்கு வந்து போலி வேணாம், எனக்குன்னு எதுவுமே வேணாம். ஏன்னா அவர் இருக்கும்போதும் சரி இருக்கும்போது இல்லாத போதும் சரி ஒரு பக்கீராவா இருந்து பக்கீரா சமையாயிட்டார். அவர் வந்து ஒரு ஏழைக்கு சாப்பாடு, அதை சொல்றேன் திருப்பி சர்வவியாபி, ஏதாவது ஒரு குழந்தைக்கோ ஏதாவது ஒரு நாய்க்கோ ஒரு பூனைக்கோ ஏதாவது ஒரு ரூபத்துல ஏதாவது ஒரு அளவு தர்மம் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல போய் நான் சந்தோஷப்படுத்த அவரை நான் வந்து பெரிய ஆசீர்வாதம் பண்ண சொல்றேன். அதனால நீங்க அந்த விளக்கு பாபா கிட்ட விளக்கு ஏத்துறது, 10 விளக்கு ஏத்துறது, 50 விளக்கு ஏத்துறது, 100 விளக்கு ஏத்துறது, பட்னியா இருக்கிறது, விபசாரம் இருக்கிறது, அதெல்லாம் எதுவுமே அவர் சொல்ல எந்த கான்செப்ட் அவர் போல. எனக்கு எதுவுமே வேணான்றார். ஒரு பக்தியோட ஒரு அன்போட நீ வந்து கும்பிட்டாவே நான் கூட வந்து நிற்கிறேன்னு சொல்றாரு. பாபாவுடைய பெரிய விஷயமே சுவாசமே வந்து அவர் துணி.
அந்த துணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாபா இருக்கும்போது ஏற்றப்பட்ட துணி 102 வருஷமா ஷிரடியில் ஒன்று எரிச்சிட்டு இருக்கு. அவர் வந்து துணியை கிட்ட தான் உட்கார்ந்து துணி கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனைகளை வந்து நம்மளுடைய கர்மாக்களையும் நம்ம பிரார்த்தனையும் கர்மாலையும் வந்து எல்லாத்தையும் வாங்கி அந்த துணியில போட்டு அந்த மட்டை தேங்காயும் அந்த நவதானியத்துல வாங்கி துணி போட்டு துணியில போட்டு அதை பூஜை பண்ணி சிறப்பாக நம்ம கர்மாவையும் வந்து ரிலீஃப் பண்ணி விடுறாரு. ஸோ அதுக்கு தான் இந்த வந்து இந்த தேங்காவையும் அந்த நவதானியத்தை வாங்கி துணியில போட்டு ஆகுதியில போட்டாவே ஆண்டவனுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்றோம். எந்த ஒரு விஷயமும் நம்ம ஆகுதியில போட்டாவே ஆண்டவன் வாங்கிக்கிறான்றது ஒரு பெரிய விஷயம். அதனால இந்த ஆகுதியில நம்ம எவ்வளவு போடுறோமோ அவ்வளோக்கு ஆண்டவன் நம்ம எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு நம்ம நல்லது பண்றோம்ன்றது நிச்சயம். நம்ம கோயிலே அந்த துணி பூஜை சிறப்பாக பண்றோம். டெய்லி மார்னிங் 11 மணிக்குள்ள உங்களால் எப்போ முடியுமோ நீங்க கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு சனிக்கிழமையும் சத்யநாராயண பூஜை பண்ற சாயந்தரம் 6:30 மணிக்கு நீங்க கண்டிப்பா கலந்துக்கலாம். ஜெய் சாய்ராம்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.